ஸோ இப்போ ஃபிசிக்கலாக வந்து நிறைய விஷயம் பேசணும். ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கும் மென்டல் ஹெல்த்துக்கும் என்ன ரிலேஷன்?
ஆக்சுவலாக மென்டல் ஹெல்த்தை பொறுத்து தான் ஃபிசிக்கல் ஹெல்த்தே இருக்குது. நான் as I said என்னென்னா, நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணும்போது மூளையில் சுரக்கக்கூடிய சுரப்பிகள் எல்லாம் நல்லா சுரந்தாலே, நம்ம உடல் உள்ளுறுப்புகள் நல்லா ஆர்கன்ஸ் நல்லா வேலை செஞ்சாலே, உங்களுக்கு மென்டலி கொஞ்சம் நல்லா மென்டலி நல்லா ஸ்ட்ராங் ஆகும்போது ஃபிசிக்கலாகவும் நீங்கள் நல்லாக முடியும். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க அப்படின்னாக்கா, அது நடக்கக்கூடிய விஷயம் வந்து பிரெயினில். பட் நம்ம வந்து எனர்ஜி ரொம்ப ட்ராப் அவுட்டாக ஃபீல் பண்ணுவோம், ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவோம். All because of mental health. Mental ஹெல்த்தை நீங்கள் நல்லா வச்சுருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்கள் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு நிறைய பேர் வந்து ஹெல்த் கான்ஷியஸாக இருப்பாங்க. அவங்க ஜிம் போக விரும்புவாங்க. ஸோ ஜிம் போகலாம். சில லேடிஸ் வந்து நல்லா வெல் ட்ரெஸ்அப் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. நல்லா நல்லா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணலாம். சில பேர் ட்ராவல் ஆசைப்படுவாங்க. ஸோ அந்த ட்ராவல், அந்த மென்டல் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம பண்ணும்போது உங்களுக்கு ஃபிசிக்கலாகவும் நல்லா இருக்கும்.